வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வேலையை முடிச்சோமா செஞ்சோமா நெக்ஸ்ட்டு ஜாப் போயிடணும். அதை பற்றி சிந்தனைகளை ஒதுக்கிடணும். செஞ்சு முடிச்சாச்சு, நீ மாற்ற முடியுமா? அதை எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க, எல்லாத்துக்கும் இதே முடிவு தான். பின்னாடி நடந்ததை யோசனையே பண்ணக்கூடாது. அது ஒரு ஸ்டோரேஜில் இருக்குது. தேவையா சரி இப்படி இது அப்படி பண்ணிட்டோம், இனிமேல் இது மாதிரி நடந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம், நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். போகிறோம், வயிறு ஃபுல்லாக இருக்குது, திடீர்னு ஒருத்தர் வந்துட்டாங்க கெஸ்ட்டு, வாங்க ஹோட்டல் போய் சாப்பிட்லான்னு கூப்பிட்றாங்க. ஓகே, எனக்கு வயிறு சரியில்லைடா வேணாண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்க. கூப்பிட்டு போவோம். அங்கே போனால் நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடை ஆர்டர் பண்ணியாச்சு. என்ன முடிவு எடுக்கணும்? சரியான முடிவுனா எனக்கு வேணாம்ப்பா டீ கூட போதுன்ட்டு இருக்கணும்ல. அதை பார்த்தாச்சு, சாப்பாடை பார்க்குறான், சரி அடிச்சு கட்டிடுவோண்டான்னு கட்டுறது. இது நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஏதோ ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஏதோ ஒரு டேப்லெட் சாப்பிட்டா அன்றைக்கி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இது பத்து வருஷம் கழிச்சு எத்தனை தடவை நீங்கள் அவரை பார்க்கும்போதோ இதே தான் வரும். இந்த ஆளை கூப்பிட்டு போய் என்னை பாடாக படுத்திட்டான், வேண்டாம்னு சொன்னால் கேட்டான், திருப்பி அது வருதுல்ல. நடந்தது பத்து வருஷம் முன்னாடி. அவரை நினைக்கும் போது, அவரை பார்க்கும்போது, அவரை பேசும்போது, அவரை பற்றி எவனாவது பேசினாலும் திருப்பி திருப்பி அதவே பேசிக்கிட்டே இருக்கிறோம். குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குது தவிர, சே முடிஞ்சு போச்சுடா, பத்து வருஷம் நடந்து முடிஞ்சதுக்கு முன்னாடி நடந்தது, இன்னைக்கு எதுக்கு அதை பற்றி பேசுகிறேன், என்னைக்காவது நம்ம யோசனை பண்ணிருக்குமா? திருப்பி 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 அதே தான் வரும். அதெல்லாம் தான் முடிந்ததை திருப்பியும் தேவையில்லாமல் ஆராய்ச்சி பண்ணி குழப்பக்கூடாது. அதுக்குன்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு, செயல் முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்ச செயலை மீண்டும் மீண்டும் பேசியதுனால எந்த வித பலனும் நம்மளுக்கு கிடைக்க போகிறதில்ல. எண்ட் ஆஃப் the டே குழப்பமே வரும். இந்த மாதிரியெல்லாம் வாங்க வாழ்வளமுடன் வந்து இந்த பயிற்சிகள்லாம் செய்யும் பொழுது அந்த விழிப்பு நிலைக்கு நம்ம வந்துடுறோம். அந்த எண்ணத்தை நிறுத்திடணும். இது நல்ல எண்ணம்னா அக்செப்ட் பண்ணணும், வேண்டாத எண்ணம்னா இக்னோர். அந்த டாபிக் ஆரம்பிக்கும் போது அதை ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கணும். அந்த விழிப்பு நிலைக்கு நம்ம கொண்டு வரணும், அவ்வளோதான். அந்த எண்ணங்கள் தான் வந்து சொல்லாக வருது. ஒரு மனதில் ஒரு எண்ணம் வருது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். அதை அக்செப்ட் பண்ணுறதுனால அது வார்த்தைகளாக வெளிப்படுது, செயல்களாக வெளிப்படுது. அந்த செயல்களுக்கு ஒரு விளைவு வருது. அதை தான் நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். புண்ணியமான செயல், பாவமான செயல். எண்ணங்கள் எப்படி வருது, நமக்கு எண்ணம் எப்படி வருதுன்னு எப்படி நினைக்க, அந்த ஒரு நினைவு, ஒரு எண்ணம் மனதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வருதுல்ல, அது எப்படி உற்பத்தி ஆகுது? நம்ம புற சூழ்நிலைகள் தான் மெயின். சமுதாயம், நம்ம பார்க்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களுடைய அனுபவங்கள் மூலியமாக ஒரு சில எண்ணங்கள் நம்மளுக்கு வருது. அப்புறம் காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்சத்தில் இருக்கிற பல வகையான எண்ணங்களும் நம்மளுக்கு வரும். நம்ம என்ன அலைச்சூழலில் இருக்கிறோமோ அந்த அலைச்சூழலில் அங்கே என்ன மாதிரியான எண்ணங்கள் அங்கே இருக்குதோ, ரேடியோ ஃப்ரீக்வன்சி மாதிரி தான் இந்த பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே நம்ம போகும்போது அங்கே வான்காந்தத்தில் என்ன மாதிரியான அலைச்சூழலில் என்ன மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் அங்கே இருக்குதோ அது நம்மளுக்கு பிரதிபலன் வரும். அது எப்படி வருதுன்னா, வான்காந்தத்துக்கும் ஜீவகாந்தத்துக்கும் உள்ள தொடர்பு. அலைன்னு சொல்கிறோம்ல, இப்போ கடலில் அலை வருது, பெரிய கடல், ஆழ்கடலில் அமைதியாக இருக்குல்லங்க. அப்படியே வரும்போது கரை ஓரம் வரும்போது அந்த அலை வருது, வர்றது கரையை தொடுது, மீண்டும் தண்ணி உள்ளே போயிடுது. அப்போ இந்த கரைக்கும் உள்ளே இருக்கிற ஆழ் கடலுக்கும் உண்டான அந்த தொடர்பு இந்த அலை மூலிமா வருது, வெளியே போகுது. அது மாதிரி நம்ம ஜீவகாந்தம் நம்ம உடம்பு விட்டு வெளியே போகுது, வான்காந்தத்தோடு தொடர்பு படுது, மீண்டும் அது உள்ளே வருது வருது. அங்கே வெளியில் என்னென்ன வான்காந்தத்தில் இருக்கோ அதெல்லாம் அடிச்சுட்டு உள்ளே வந்துடுது. அப்படிதான் நம்ம உடம்புல எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது. எல்லாத்துக்கும் எல்லா வகையான எண்ணங்கள் வரத்தான் செய்யும். பெரிய மகானாக இருந்தாலும் எண்ணங்கள் வரும், சாதாரண மனிதனுக்கும் எண்ணங்கள் வருது. சாதாரண மனிதன் எப்போ மகானாக மாறுறான், அதுதான் நம்ம தேவை. நடந்து போகிறோம், ரோஸ் ரோஸ் அழகாக பூத்துருக்குது, பிடுங்கி தலையில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். அது பக்கத்து வீட்டுக்காரனோடது. பார்க்குறோம், சுற்றி முற்றி பார்ப்போம், ஆள் இல்லைடா ஆள் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்துடுறோம். அது தப்பு இல்லை. அந்த எண்ணங்கள் வரும்போது எல்லாத்துக்கும் வரத்தே செய்யும். மகான்னா சரி அர்த்தம் போகலாம்ப்பா அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடுவோம். எண்ணத்தை அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம். அந்த அந்த வர்ற எண்ணத்தையெல்லாம் ரைட்டு தப்புன்னு அந்த ஆராய்ச்சி பண்ணி இக்னோர் பண்ணுறதும் எக்ஸிக்யூட் பண்ணுறதுனால தான் ஒரு மனிதன் இன்ன மனிதன் இப்படி இருக்கிறாரு. ஐயோ இவர் பார்த்தோன்னே இந்த ஆள் பயங்கர கோபக்காரன் பார்த்தா போய் பேசவே கூடாதுப்பா. காரணம் அதுதான். ஐயோ இவர் நல்ல மனுஷன்ப்பா, அவர்கிட்ட பேசினா நம்மளுக்கு மனசு நல்லா இருக்கு. இப்போ நம்ம என்ன செயல்களை செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை பற்றியான ஒரு தாட் மற்றவங்களுக்கு வருது. எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வரும் இல்லைங்க. எல்லா மனிதருக்கும் எல்லா வகையான எண்ணங்கள் வருது. அதை யார் செயலாக கொண்டு வர்றாங்களோ அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும். இது பாவ செயல், இது புண்ணிய செயல், இது நல்லது, இது கெட்டது அப்படின்ற அந்த வீட்டு நிலைக்கு நம்ம வந்து அதை செய்யணும் இல்லையா? அந்த எண்ணத்திலேயே அதை ஸ்டாப் பண்ணி இக்னோர் பண்ணணும். இந்த செயல்பாட்டுக்கு வர்றது நல்ல செயல்பாடுகளாக இருக்கணும். செயல்பாட்டுக்கு வர்றது மற்றவங்களுக்கு துன்பம் படக்கூடாது. அதுக்கு தான் சாமி சொல்கிறார். எண்ணங்கள் சொல்லாகவும் செயலாகவும் மலர்றது அந்த விளைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த விளைவு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தருந்தால் அதுதான் பாவம் என்று அழைக்கப்படும். நம்ம ஒரு செயல் செய்கிறோம். இப்போ இவங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டு ரோஜா பூ அவன் இல்லைன்னா போய் பிடிங்கிட்டு வரான், அது திருட்டு. அவங்க என்ன நினைப்பாங்க, கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க, அச்சோ எவன் பிடிங்கிட்டு போனாலான்னு ஒரு திட்டு திட்டுவாங்கல்ல, அது வினை நம்மளுக்கு வரும். இது தவறு, இது பாவம். இப்போ இந்த வேலையை செய்தால் இதான் சொல்றாரு, தனக்கோ பிறருக்கோ தற்காலத்துக்கோ பின்னாலேயோ, இப்போ நிகழ்வுலையும் இனிமேல் வரக்கூட எதிர்காலத்திலையும் யாருக்கும் எந்தவித துன்பம் தராமல் இருந்தால் அது நல்ல செயல். யாருக்காவது துன்பம் வருதுன்னா அது தீய செயல், அதுதான் பாவமாக நம்ம கணக்கில் செய்கிறது. நல்ல செயல்னா புண்ணியமாக கணக்கில் செய்கிறது. இவ்வளோதாங்க. இது எப்போ எப்படிப்பட்ட விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணிங்கனாலும் இந்த சூழ்நிலைக்குள்ள வரும். இந்த இதை விட்டு வெளியவே போகாது, இந்த ஃப்ரேம்குள்ளே அடக்கிட்டாரு. சின்ன.